அதாவது தியாகம்னா என்னன்னு தெரியாத ஒரு விஷயத்தை இன்னைக்கு வரையும் திமுகவுக்கு இல்லை அப்படின்றது தான் ஒரு அதாவது கசப்பான உண்மைன்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா இதுவரையும் திமுக வந்து எந்த தியாகமும் செய்ததில்லை இந்த நாட்டுக்கு அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. மிசா காலத்திலேருந்து இப்போ வரையும் இந்திய ஒழிப்பு போராட்டத்திலேருந்து அரசியலுக்காக புது புது பிரச்சனைகளை கிளப்பி அது மக்களிடம் கொண்டு போய் தன்னுடைய அடிமை ஊடகங்களை வைத்து சேர்த்து அதன் மூலம் ஒரு பூம் கிரியேட் பண்ணி அதன் மூலம் ஒரு எதிர்கட்சியை வசைப்பாடி அதன் மூலம் வாக்குகளை அறுவடை செய்யப்படுகிற ஒரு கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் என்றைக்குமே திமுக ஃபாலோ பண்ணும். senthilbalaji வந்து செக்கிழுத்த செம்மலா, இல்லாட்டி வந்து சுதந்திர போராட்ட தியாகியா, இல்லை வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரவாதியெல்லாம் கண்டுபிடித்த மிகப்பெரிய ஒரு வீரரா, யாருங்க அவரு? பெரிய ஊழல் செஞ்சுட்டு உள்ள போறாரு. நீதிமன்றம் 1.5 வருஷம் காவல் வச்சு இப்பதான் பிணை கொடுத்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு வந்து திமுக கொண்டாடுறதுன்னா இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்கு? அதோட அவருடைய குற்ற வழக்குகள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு அவர் எந்த வந்து குற்றமும் செய்யல, அவர் வந்து நிரபராதி அப்படின்னு வந்து தீர்ப்பு கொடுத்திருந்தா நீங்க கொண்டாடுறதை நம்ம ஒரு ஏத்துப்போம். இப்போ 2G வழக்குல கனிமொழியும் ராஜாவும் டெல்லியிலேருந்து 2G வழக்குல உங்களுக்கு விடுவிக்கப்பட்டாருன்னாங்க. இப்போ மேல்முறையீடு போயிடுச்சு, அது வேற விஷயம். அப்போ அவர் கொண்டாடினாங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளப்பட ஒரு விஷயம். ஏன்னா அவர்கள் வழக்குகள் வந்து அந்த 2G வழக்குல தீர்ப்பு கொடுக்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா, வழக்குல வந்து தவறு செஞ்சதுக்கான ஊழல் நடந்ததுக்கான முகாந்திரம் இருக்கிறது. ஆனால் நான் இன்றைக்கு வரையும் வெயிட் பண்ணேன், சிபிஐ ஏதாவது ஒரு ஆதாரத்தை எங்கள்கிட்ட கொடுக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணேன். எனக்கு தகுந்த ஆதாரத்தை கொடுக்காதனால, எந்த சாட்சியம் இல்லாதனால, கோர்ட்டுக்கு தேவையான ஆவணங்கள் இல்லாத ஒரே காரணத்துக்காக அவங்கள வழக்குல இருந்து விடுபடுறாங்க. இதுதான் வந்து எதுக்கு இங்க மேற்கோள் காட்டுறேன்னா, ஊழல் செய்வதில் வல்லவர்கள் திமுக காரர்கள். சர்க்காரியா கமிஷன் சொன்னது விஞ்ஞான ஊழல் செய்வதில் வல்லவர்கள் திமுக காரன் சொல்லியிருக்காங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சர்க்காரியா கமிஷன் வெளியே சொல்றப்ப அவங்க வந்து ஊழல் செய்யாத மாதிரி இருக்கும், செஞ்ச மாதிரி இருக்கும், பணம் சம்பாரிச்ச மாதிரி இருக்கும், சம்பாதிக்காத மாதிரி இருக்கும். ஆனா வெளியில பாக்குறப்ப ஒண்ணுமே இல்லாதவங்க மாதிரி நாங்க நாட்டுக்காக உழைக்கின்றப்ப ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவாங்க. தவிர இன்றைக்கு திமுக பட்ட பரிவர்த்தனாக ஊழல் கட்சின்றது தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவர் தம்பி அசோக் வந்து இடி முன்னாடி ஆஜராகல, அப்ஸ்கான்ல தான் இருக்காரு. இன்னைக்கு வரையும் அப்ஸ்கான்ல தான் இருக்காரு. அப்ப நீங்க ஒரு நேர்மையான ஆளா இருந்தால் உன் தம்பி எதுக்கு அப்ஸ்கான்ல இருக்காங்க? இந்த ஒரு கேள்வி எழுதா இல்லையா? இப்ப பிணை எது கொடுத்துருக்காங்க? விசாரணை கைதி ரொம்ப நாளா இருக்கக்கூடாது அப்படின்றது. இதுக்கு வந்து மேற்கோள் காட்டுறாங்க. யாருன்னா மணிஷ் சோடியாவிலிருந்து, சிபுசேரன் இருக்கார்ல, ஹேமந்த் சிறுசேரன்லேருந்து, கவிதாலேருந்து, கெஜ்ரிவால்லேருந்து இவங்கெல்லாம் காட்டுறாங்க. இவங்கெல்லாம் வந்து உதாரணமா சிபிஐ இடி வழக்கு மூலம் தான் உள்ள போயிருக்காங்க. விசாரணை என்ற பெயரில் ரொம்ப நாளாக வச்சுக்க முடியாது, இந்த விசாரணை முடிக்கிறதுக்கு காலதாமம் ஆகும், அது வரையும் உடல்நிலை கைதி ரொம்ப நாள் வச்சுக்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் பிணை தரோம், இவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க தீர்ப்பு. அவர் நம்ம வடக்குல இருந்து விடுவிச்ச மாதிரியும் அவர் குற்றமற்றவர் செஞ்ச மாதிரி கரூர்ல வெடி வெடிக்கிறாங்க, திமுக வெடி வெடிக்கிறதா இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
கரூர்ல இருக்கக்கூடிய senthilbalaji ஒரு ஆதரவாளர் வெடிக்கிறது கூட நம்ம ஏத்துக்கலாம், ஏன்னா அவருடைய உப்பை தின்னவர்கள் அதற்கான நன்றி விசுவாசத்தை காட்டுறாங்க. இந்த வழக்கை போட்டது யாரு? அதிமுக ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல தான் இந்த ஊழல் பிரச்சனை நடக்குது. அப்ப senthilbalaji போக்குவரத்துறை அமைச்சராக இருக்காரு. அவர் தான் மினி பஸ் கொண்டு வந்தாரு. அவர் தான் அம்மா பாட்டில்ல தண்ணி பாட்டில் அதை அவர் தான் கொண்டு வந்தார். ஏன்னா பஸ்ல போறப்பெல்லாம் தண்ணி இல்லாமல் தவிக்கிறாங்கன்ட்டு இது இல்லாமல் நற்பெயர் வாங்கிட்டு அதற்கப்புறம் வந்து அவர் வந்து முதலமைச்சராக வர கனவு கன்றான்ற விஷயம் வந்து அம்மாவுக்கு போனோம்னா அவர் அப்படியே பேக் பண்ணி ஒதுக்குனாங்க. கிட்டத்தட்ட எல்லா கட்சியும் ரவுண்டு போயிட்டு வந்தார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மதிமுக வந்தார், அப்புறம் அதிமுக வந்தார், அப்புறம் வந்து தினகரன் கட்சிக்கு போனார், அதுக்கப்புறம் வந்து dmk வந்து கிட்டத்தட்ட எல்லா கட்சியும் ரவுண்ட் அடிச்சுட்டு போய் இப்போ dmkல செட்டில் ஆயிருக்காரு. அப்ப senthilbalaji இந்த பஸ் கண்டக்டர் வேலை வாங்கி தரேன், போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கப்ப லஞ்சம் வாங்கினார், கோடிக்கணக்காக லஞ்சம் வாங்கினார். வழக்கு தொடுத்தது யாரு? திமுக. இதெல்லாம் இந்த மக்கள்லாம் எப்படி மறக்கிறாங்கன்னு தெரியல. இப்ப அவர் வழக்குல இருந்து வெளியே வர்றத கொண்டாடுறது யாரு? திமுக. குண்டா அவங்களே வைப்பாங்களாம், குண்டா அவங்களே எடுப்பாங்களாம். நம்மளாம் இப்ப பைத்தியக்காரங்க இருக்கிறவங்க எல்லாம். இது என்ன மாதிரி ஒரு போக்கு பாருங்க. நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க வந்து நாட்டு மக்களுக்கு என்ன ஒரு நன்மை செஞ்சீங்க? எந்த ஒரு நன்மையும் செய்யாம நீங்க வந்து ஊழல் செஞ்சு உள்ள போகிறப்ப அந்த அந்த கைதி அப்ப கூட நீங்க என்னென்ன நாடகம் ஆடினீங்க. அப்பா அது சிவாஜி கணேசன்லாம் தோத்துருவாரு. நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி படுத்துக்கிறதாகட்டும், எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் ஆகட்டும், காவிரி ஹாஸ்பிட்டல் தான் ஆப்ரேஷன் பண்ணணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ண முடியாது, எனக்கு வந்து இதே நோய் இருக்குது, அரெஸ்ட் பண்ணவொடனே தான் இவங்களுக்கு எல்லாம் நோய் வருது, அதுக்கு முன்னாடி நல்லா இருக்கிறானுங்க எல்லாருமே. இப்படி வந்து பல விஷயங்கள் பண்ணாலும் இப்ப நான் ஒரு புது செய்தியை உங்களுக்கு முன்வைக்கிறேன். senthilbalaji வெளியில வந்ததுக்கு எந்தெந்த திமுக தொண்டர்கள் வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடுகிறார்களோ, ஆனால் senthilbalaji வெளியே வந்ததுக்கு திமுக இருக்கக்கூடிய பல அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தின் உச்சியில் இருக்காங்க. இன்றைக்கு senthilbalaji வழக்குக்கு ஈடிக்கு அதிகமான ஆவணங்களை கொடுத்தது யாரு? திமுக காரங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. ஏன்னா திடீர்னு ஒரு வேற கட்சியிலேருந்து வருவாராம், உடனே கோவை மாவட்ட கோவை மாநகருக்கு இவர் தான் வந்து மாவட்ட தலைவராக போடுவாங்களா, இவர் தலைமையில் தான் எல்லாம் நடக்குமா, கோவையை இவர் கையில் தத்து கொடுத்துருவாங்களா, அப்போ நாங்களாம் எங்க சும்மா இருக்கணுமா அப்படின்னு திமுக காரங்க நினைப்பாங்களா இல்லையா? என்னதான் நீங்க senthilbalaji வந்து திறமையான இருந்தாலும் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர் தானேங்க. அது திமுக இருக்கக்கூடிய சக அமைச்சர்கள் எப்படி ஏத்துப்பாங்க? அவர் பெரிய இளவரசியோட டைப் பண்ணி பெரிய அமௌண்ட்டை கொடுத்து தான் திமுக அமைச்சர் சீட்டு வாங்கினான்னு ஒரு செவி வழி செய்தி எழுது. இளவரசி வந்து மிடாஸோடைய சரக்கை வந்து திமுக வந்து திமுக அரசாங்கம் வாங்காது, நீங்க வந்து நீங்க மதுவிலக்கு அமைச்சர் ஆயிட்டீங்கன்னா, மதுவிலக்கு மின்சாரத்துறை அமைச்சர் ஆயிட்டீங்கன்னா அந்த அந்த மதுவெல்லாம் அவங்க வாங்கிப்பாங்க, மிடாஸ் கம்பெனி கண்டிப்பா நடக்கும்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை அன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக காரங்கள்ட்ட கொடுத்துதான் அவர் வந்து மது ஆயுதத்துறை அமைச்சர் ஆனார்னு ஒரு செய்தி ஒரு நம்பகத்தமா தகவலால இது ஒரு செய்தி வருது. அப்ப திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பாலமாக senthilbalaji இருக்கார். அப்ப காலங்காலமா நாங்க உழைக்கிறோம். 1937 இந்திய உறுப்பு போராட்டத்துல இருந்து 1967 ஆட்சி பிடிச்சதுல இருந்து மிசால கைதியானதுல இருந்து அது இது லொட்டு லோசுக்கு எல்லாம் பண்ணி நாங்க போராடுவோம். இவர் ஸ்ட்ரெயிட்டா வந்து நல்ல துறையை தூக்கி விட்ட கொடுத்துட்டாங்கன்னா மற்ற அமைச்சர்கள்லாம் கோவம் வருமா இல்லையா? பாருங்க, நீர்வளத்துறை கொடுத்தாங்க துரைமுருகனுக்கு. இப்பதான் கூட்டுறவுத்துறை கொடுத்துருக்காங்க பெரியசாமி. அதுக்கு முன்னாடி இன்னும் சின்ன துறையை கொடுத்தாங்க. எல்லா பெரிய பெரிய சீனியர் லீடர்ஸ்க்கும் சின்ன சின்ன துறை கொடுத்துட்டு நேரடியாக கட்சியில் சேர்ந்து 6 மாசம் கூட ஆகாத senthilbalaji அமைச்சராக்கி அதிக வருமானம் வரக்கூடிய மின்சாரத்துறையும் தமிழ்நாட்டுக்கு அதிகமான வருமானத்தை கிட்டத்தட்ட இன்னைக்கு 52 லட்சம் கோடி சம்பாதிச்சு கொடுக்கின்ற மத ஆயுதத்திற்கு மதுவிலக்கு மத ஆயுதத்திற்குரிய அந்த அந்த அமைச்சர் பதவியும் தூக்கி பெரிய போஸ்டர் senthilbalaji கொடுக்குறாங்க. இன்னொரு தகவலும் சொல்றேன். SAVUKKU SHANKAR அவர்கள் வீடை வந்து ரைட் பண்ண போறாங்க. தமிழக அரசு போய் ரைட் பண்ணுது. ரைட் பண்றப்ப அங்க அவர் எடுத்து அவர் வீட்டுல கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் பாதி திமுக அமைச்சர்கள் கொடுத்ததுங்க. திமுக அமைச்சர்களே கொடுக்குறாங்க. அது நிறைய காணொலிலாம் கூட வந்துச்சு, உங்களுக்கு வந்து போன்ல பேசுனதெல்லாம் கூட வெளியிட்டாங்க. அப்ப என்னன்னா தன்னுடைய அமைச்சர்கள் யாரும் மேல வரக்கூடாதுன்னு திமுக காரனே வேலை செய்யறான். தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் வேணா பட்டாசு வெடிக்கு கொண்டாடலாம், தவிர இன்றைக்கு சீனியர் லீடரா இருக்கக்கூடிய ஐ பெரியசாமியிலிருந்து குறிப்பா சொல்ல போனா கரூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு முத்துசாமிகளுக்கெல்லாம் வைத்த கலக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவர்கிட்ட தான் வந்து மத ஆயுதத்தில் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா அவரை கவனிக்க சொல்லி கூடுதல் பொறுப்பாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஐ பெரியசாமி ஆகட்டும், துரைமுருகன் ஆகட்டும், பொன்முடி ஆகட்டும், தங்கம் தென்னரசு ஆகட்டும், இவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு ராஜாக்கள் போட்டு வள வரப்ப செந்தில் பாலாஜிக்கு அதிகமான முக்கியத்துவத்தை ஏன் தமிழக அரசு மாண்பு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தராருன்னா, அவர் கோவையை கோட்டையாக மாத்துவார். ஏன்னா கோவையில் பெல்ட்ல வந்து கொங்கு பெல்ட்ல திமுக ரொம்ப வீக்கா இருக்கு. அவர் பல கட்சிகள் தாண்டி வந்தாலும் கோவையை வந்து கோட்டையாக மாத்துவாருன்ற ஒரு நம்பிக்கையில கொடுக்குறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, கலெக்ஷனை கரெக்டாக தரக்கூடிய ஒரு அமைச்சர் senthilbalaji. அதுல எந்த ஒரு மாற்று கிடையாது. நான் வந்து எல்லாருமே ஏத்துப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு திமுக சேர்ந்த அமைச்சர்கள் பல பேர் கே நேர்ல இருந்து பொன்முடில இருந்து எவ்வளவு சம்பாரிச்சாலும் கரெக்டா கலெக்ஷன் வந்து கல்லா வந்து உள்ள வந்து விழுதான்னு பாத்தீங்கன்னா விழாது. ஆனா senthilbalaji வந்து கலெக்ஷனை கரெக்டா பண்றாரு. கரூர் பார்னு ஒரு செட்டப் ஏற்படுத்துறாரு. ஒரு ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருந்து நேரடியா வரி மூலம் தமிழக அரசுக்கு 50,000 கோடி டாஸ்மார்க் வருமானத்தை கொடுத்துட்டு நேரடி வரி இல்லாமல் கட்சிக்காரர்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கறதுனால தான் எல்லா தொண்டர்னும் அவர் பின்னாடி போறான். ஏன் தொண்டர் பட்டாசு வெடிக்கிறான், அமைச்சர் பட்டாசு வெடிக்க மாட்டேன்றாங்க? ஏன் தொண்டர்கள்லாம் குதூகலம் ஆகிறாங்க, அமைச்சர்கள் மூஞ்ச தொங்க போட்டுருக்காங்க? காரணம் என்னன்னா, இந்த கரூர் பிசினஸ்னு ஒன்று ஆரம்பிச்சு, கரூர் பார்னு ஒன்று ஆரம்பிச்சு ஒரு ஒரு பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா 10 ரூபா வாங்கி அது பெரிய அமௌண்ட்டை சம்பாரிச்சு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பிரிக்கிறார். மாவட்ட தலைவருக்கு இவரு, மண்டல தலைவருக்கு இவருக்கு, கிளை தலைவருக்கு இவருக்கு, அடிமட்ட தொண்டருக்கு பிரிச்சு அவங்களுக்கு கொடுத்தோம்னா வருமானத்தை கொடுக்குறாரு இந்த அமைச்சர். அப்ப அந்த அமைச்சர் தான் நமக்கு தெய்வம். இவங்களுக்கு காலம் ஃபுல்லா இவங்களுக்கு போஸ்ட் ஓட்டின்னு இவர் பின்னாடியே ஓடினுக்கிறோம், இவருக்கு நம்ம நல்லது செய்வார் நல்லது செய்வார்னு பார்த்தா ஒண்ணுமே செய்ய மாட்டேன்றாங்க. நேற்று வந்து senthilbalaji வருமானத்தை கரெக்டாக கொடுக்குறாருன்றதுனால எல்லா தொண்டர்களும் அவர் விரும்புறான். அதே சேம் டைம் இவர் என்ன வருமானத்தை மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறாரோ அதை எடுத்துன்னு போய் மாண்புமிகு முதலமைச்சர் திமுக நிதியில கொண்டு போய் கொடுக்குறாரு. சோ மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய குட் புக்லயும் அவர் எழுபடுறாரு, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் குட் புக்லயும் இடப்படுறாரு. இந்த இடைப்பட்ட அமைச்சர்கள் தன்னை மீறி இவர் வளர்ந்துருவாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரையும் ஈடிக்கு அதிகமான ஆதாரங்களை கொடுத்தது யாருன்னா, ஒரு யாருமே நம்ப மாட்டீங்க, திமுகவை சேர்ந்தவங்க. அது உதாரணம் சொல்றேன். இப்ப senthilbalaji கிட்ட 1.5 வருஷம் உள்ள இருந்தார், புழல் ஜெயில இருந்து அந்த ஜெயில மாத்தி புழல் இருந்தார். எத்தனை மினிஸ்டர்ஸ் போய் senthilbalaji பார்த்தாங்க? senthilbalaji மேல இருக்கக்கூடிய வழக்கு இன்று வரையும் இருக்கு, துரிதமா நடந்து கொண்டிருக்கிறது. இடி வழக்கும் போயிட்டு இருக்கு, அந்த பஸ் கண்டக்டருக்கு லஞ்சம் கொடுத்த லஞ்ச வழக்கும் போயிட்டு இருக்கு. எல்லா வழக்குகளும் அவர் மேல் வந்து ரொம்ப ஸ்பீடா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் முடிவதற்கான எல்லா வேலைகளும் போயிட்டு இருக்கு. ஆனால் அவர் எல்லா வழக்கிலும் விடுபட்ட மாதிரி ஒரு கட்டமைப்பை இங்க இருக்கக்கூடிய திமுக அடிமை ஊடகங்கள் ஏற்படுகிறது. அதுதான் வருந்த தரக்கூடிய செய்தி. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தான் கிடைத்திருக்கிறது தவிர senthilbalaji எந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆகவில்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.